உதடுகள் உள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற தரித்திரனே வாசி ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல கால் துரித்தமானவன் தப்பி நடக்கிறான் மனுஷனுடைய மதியீனம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கள் அடையும் செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும் தரித்திரனோ தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான் பொய்சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான் பொய்களை பேசுகிறவன் தப்புவதில்லை பிரபுவின் தயை அநேகர் வருந்தி கேட் கொடை கொடுக்கிறவனுக்கு அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகிக்கிறார்களே எத்தனை அதிகமாய் அவன் அவனுக்கு தூரமாவார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான் அவைகளோ வெறும் வார்த்தைகளே ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிறவன் தன் ஆத்மாவை

கெச்சிப்புக்கு சமானம் அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனி நிற்கும் மூடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு மிகுந்த துக்கம் மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் இது சோம்பல் தூக்கி தூக்கி தூங்கி விழ பண்ணும் அசதியானவன் பட்டினி இருப்பான் கட்டளையை காத்து கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவைக் காக்கிறான் தன் வழிகளை அவமதிக்கிறவன் சாவான் ஏழைக்கு இறங்குகிறவன் கத்தருக்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான் நீ அவனை தப்புவித்தால் திரும்பவும் தப்புவிக்க வேண்டியதாய் வரும் காலத்தில் நீ ஞானம் உள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம் ஆனாலும் கத்தருடைய யோசனையே நிலை நிற்கும் நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கிறான் கொண்டிரு~ கொண்டிருக்கும் ஆசையை தயை ஆசையே தயை பொய்யனை பார்க்கிலும் தரித்திரன் வாசி கத்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது அதை அடைந்த அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலை நிற்பான் தீமை அவனை அணுகாது சோம்பேறி தன் கையை களத்தில வைத்து அதை திரும்ப பரியாசக்காரனை அடி அப்பொழுது பேதை எச்சரிக்கை எச்சரிக்கப்படுவான் புத்திமானை கடிந்து கொள் அவன் அறிவுள்ளவனாவான் தன் தகப்பனை கொள்ளை என் மகனே தரும் செய்யும் அறிவை வார்த்தைகளை விட்டு விலகச் வாய் அக்கிரமத்தை விழுங்கும் பரியாசக்காரருக்கு தண்டனைகளும் மூடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாய் இருக்கும் எங்களை நேசிக்க வேண்டிய நண்பின் பரலோக துதிக்கிறேன் சொத்தரிக்கிறேன் ஆண்டவரே எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம் இந்த நாள் முழுவதும் நீரே பொறுப்பேற்று பாதுகாத்து வழிநடத்துங்க மீட்பேசன் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பு பிதாவே ஆமேன் பாய்